ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் மணி சார்.
எப்படி இருக்கீங்க?
இறையருளால் குரு அருளால் நலமாக இருக்கிறேன்.
சிறப்பு சிறப்புங்க ஐயா. ஐயா, அடிப்படை ஜோதிட வகுப்பு அருமையா முடிஞ்சு வெற்றிகரமாக முடிஞ்சுச்சு. எல்லாரும் கேட்டுட்டு இருக்கிறது அந்த உயர்நிலை எப்பன்னு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை கொஞ்சம் அறிவிங்க ஐயா.
கண்டிப்பாங்க. உயர்நிலை ஜோதிடம் ரொம்ப ஒரு யூனிக்கான விஷயம்.
ம் ம்
பேசிக் தெரியும். 9 கிரகம், 12 கட்டம், 27 நட்சத்திரம், எப்படி தசா புத்தி என்ன, பலன் எப்படி எடுக்கணும், எந்த மாதிரி ப்ரிடிக்ட் பண்ணணுங்கிறது பேசிக்காக எல்லாமே கற்றுக்கிட்டு இருந்திருப்பாங்க.
ம்
எல்லாமே இன்றைக்கி சோசியல் மீடியா வந்ததுனால நிறைய ஜோதிடத்தை பற்றின நாலேஜ் நிறைய பேர்த்துக்கிட்ட இருக்கும். இப்போ நம்ம இதை ஒருபடி மெருகேற்றி உயர்நிலை ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு நிலையில் நடத்த இருக்கிறோம்.
ம்
உயர்நிலை ஜோதிடம்ங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கும். நீங்கள் ஒரு ஜாதகத்தை கையில் வாங்கின உடனே நிறைய சூட்சுமங்கள், சார் எப்படி இப்படியெல்லாம் நீங்கள் சொல்ல முடியுது உங்களால், பெரிய ஆச்சரியமாக இருக்கே அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கற்பிக்க இருக்கிறோம் இந்த உயர்நிலை ஜோதிடத்தில்.
ம்
அந்த உயர்நிலை ஜோதிடம் என்பது இந்த வளவலா கொலகொலா இல்லாமல், அது இப்படி இது இப்படிங்கிற மாதிரி இல்லாமல், ஸ்ட்ரெயிட்டாக பாயிண்ட் டு பாயிண்ட். இந்த கிரகம் இங்கே இருந்தால் இப்படி தான், இந்த கிரகம் இப்படி போனால் இப்படி தான், இந்த தசாபுத்தி நடந்தால் இப்படி இருக்கும், கோச்சாரத்தில் இந்த கிரகங்கள் இது மேலே பயணிக்கும் போது இப்படி இருக்கும். அப்படி ரொம்ப ஒரு அற்புதமான விஷயங்களை சொல்லித்தர போகிறோம். அந்த கிரகச் சேர்க்கைகள் உட்பட யோகங்கள், தோஷங்கள் இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஜாதகத்தில் என்னென்ன யோகங்கள் ஒளிந்திருக்குது, அது எப்படி கண்டுபிடிக்கணும், அது இருந்தால் என்னென்ன நடக்கும், இதில் கிரகச் சேர்க்கைகள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த உயர்நிலையில் கிரகச் சேர்க்கைகளை வச்சு நீங்கள் துல்லியமாக நீங்கள் கட்டத்தை விட கிரகச் சேர்க்கையை வச்சு சொல்லும்போது அவங்க மிராக்கல் ஆயிடுவாங்க, ரொம்ப அற்புதமாக ஆயிடுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிசயமாக இருக்கும். இது எங்கள் குருமார்கள் தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தது, போதிச்சது. அப்படி இந்த கிரகச் சேர்க்கைகள் தன்மைகள், தசாபுத்தி, சம்பவம் நடைபெறுகின்ற நாள், நேரம், காலம், சம்பவம் நடைபெறும் போது இருக்கிற கஷ்ட நஷ்டங்கள், ஒரு விபத்துக்கான காலம், ஒரு சம்பாதிக்கிறதுக்கான காலம், ஒரு வீடு கட்டுறதுக்கான காலம், ஒரு பொருளாதாரத்தை அதிகப்படியாக நான் சம்பாதிப்பேனா அப்படிங்கிறதுக்கான காலம், 1ஆம் பாவகத்திலிருந்து 12ஆம் பாவகம் வரைக்கும் தனம், பொருளாதாரம், கல்வி, இதோட சூட்சமங்கள், உங்கள் முயற்சி ஸ்தானம், டாக்குமெண்ட்டு, 3ஆம் இடம் சம்பந்தமான சூட்சமம், 4ஆம் இடமான உயர்க கல்வி, முதல் டிகிரி, சொத்து, அப்படியே தத்ரூபமாக எளிமைப்படுத்தி, அதுதான் இங்கே விஷயமே, எளிமைப்படுத்தி நம்ம நடத்திருக்கிறோம்.
ம் ஒரு வீடு கட்டுறது எளிமையா
அதிகபட்சமாக 14 வாரங்கள் 14 வாரங்கள் கொடுக்குறோம் உயர்நிலையை.
ம் வாரங்கள்.
அடிப்படை ஜோதிடம் இவங்களுக்கு முழுமையாக தெரியும், நான் நல்லபடியாக ட்ரைனிங்கில் தான் இருக்கேன்னா இந்த உயர்நிலை உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். இது ரொம்ப நல்லா இருக்கும். கோச்சாரத்தில் வர கிரகங்கள் வந்து நமக்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் தருது, 12 பாவகங்களுக்கும் என்ன சொல்லுது, 12 பாவகங்களுக்கும் ஒவ்வொரு கிரகம் போய் நின்னா அவங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும், எப்படி நம்ம அதை எடுக்க போகிறோம். கிரகத்தில் ஒரு கிரகம் ஒரு நட்சத்திர சாரத்தில் நின்று இன்னொரு கிரகத்தை போய் அதை டச் பண்ணும்போது தன்னோட மூமெண்ட்ல அவங்க என்ன மாதிரி கர்ம பலன்களையோ நல்ல பலன்களையோ இந்த பிறவியில் அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறது பூரா நம்ம கிளியராக தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
குழந்தைகளோட வெற்றி, பேரம்பேத்திகளோட முன்னேற்றம், நமக்கு இறுதிக்கால வாழ்க்கை எப்படி இருக்கும், அதே போல் மத்தியம காலத்தில் வீடு, இடம், நிலம், வாகனத்தோட நம்ம வாழக்கூடிய தகுதி சக்தி இருக்கா, 40 வயசுக்கு மேலே யாருக்கு முன்னேற்றம், 40 வயசுக்குள்ள யாருக்கு முன்னேற்றம், இப்படி நிறைய சூட்சமங்கள் சார். பார்த்த உடனே 10 பாயிண்ட் டப்பு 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 டப்புன்னு சொல்ற மாதிரி உயர்நிலை ஜோதிடம் ஒரு அற்புதமாகவும் வரப்பிரசாதமாகவும் இருக்கும். உங்களுக்கு அடிப்படை ஜோதிடம் முழுமையாக தெரிந்திருந்தால் நீங்களும் உயர்நிலையில் சேர்ந்து பயன்பெறலாம். இது ஒரு கட்டண வகுப்பு.
கண்டிப்பாங்க ஐயா.
ஆமாம், கட்டண வகுப்பு. இதை வந்து பயன்பெறலாம். வரக்கூடிய ஜூலை 27, அதாவது 27/7/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2 to 4 online Zoom வகுப்பு 14 வாரம் இப்படி நடக்கும்.
ம். ம்.
அப்போ 2 to 4 இதை நீங்கள் கற்றுக்கலாம். உலக நாடுகளில் எங்கே இருந்தாலும் நீங்கள் கற்றுக்கலாம். உங்களுக்கு அடிப்படை ஜோதிடம் நல்லா தெரிஞ்சிருக்கணுங்கிறது முதல் கண்டிஷன்.
கண்டிப்பாங்க ஐயா.
அப்படி பண்ணிட்டா உலக நாடுகளில் எங்கே இருந்தாலும் கற்றுக்கலாம். முன்பதிவு நடைபெறுகிறது. அதிகபட்சமாக இன்றைக்கி நம்ம பேசுகிற நாள்லேருந்து எடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு 15 நாள் தான் இருக்குது கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு.
ஆமாங்க ஐயா.
நீங்கள் பயன்பெறலாம். எல்லாரையும் இந்த வகுப்புக்கு விருப்பம் இருப்பின், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அனைவரும் தாராளமாக வந்து இந்த வகுப்பில் கலந்து படிக்கலாம். எனக்கு என்ன தெரியுதோ எந்த விதமான ஒளிவு மறைவு இல்லாமல் அட்டகாசமாக இந்த உயர்நிலையை நம்ம சொல்லித்தரலாம். எல்லாரையும் உயர்நிலை வகுப்பில் நான் கண்டிப்பாக சந்திக்கிறேன். சிறப்பாக பண்ணிடுவோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா ஐயா. ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. ஏன்னா எல்லாரும் ஆவலா எதிர்பார்த்திருந்த ஒரு அறிவிப்பு தான் இது.
கண்டிப்பாக
ஏன்னா உங்க மாணவர்களும் சரி, நிறைய பேர் நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயே போட்டிருக்காங்க எப்போ உயர்நிலைன்னு சொல்லி.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க கண்டிப்பாக.
அது மாதிரி அற்புதமான விஷயத்தை ரிவீல் பண்ணி விட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா.
சரி, நன்றி ஐயா.
மீண்டும் அடுத்த ஒரு காணொளி சந்திக்கலாங்க. நன்றி.
வாழ்க வளர்க.